Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் காம்போ பார்க்க போகிறோம். கேரட் சாதமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான kovakkai varuval ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு easy யான recipe, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான லஞ்ச் பாக்ஸ் காம்போ recipe யாக போட்டிருக்கிறேன். அந்த recipe யோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கேரட் சாதமும் kovakkai varuvalum எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கேரட் சாதம் செய்கிறதுக்காக ஒரு சட்டியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு முழு கரம் மசாலா, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதும். இதில் முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு இப்போ இந்த முந்திரி பருப்பு லைட்டாக செவக்கணும். அதே மாதிரி கருவேப்பிலையும் பொரியட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் பாதி மட்டும் சேர்த்துருக்குறேங்க. பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட உங்களுக்கு அரை கப்புக்கு கொஞ்சம் கூட இருக்கும். இதுலேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இதுலேயே சாம்பார் பொடி அப்படி இல்லைன்னா குழம்பு பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ போட்டிருக்கிற சாம்பார் பொடி, வெங்காயம் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கேரட் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு கேரட் துருவினதோட அளவு மெஷரிங் கப்பில் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்னேகால் கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த கேரட்டை ஒரு மிதமான தீயிலே வெந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா சுருங்கி இந்த அளவுக்கு வெந்தா போதும். ரொம்ப வெந்துருச்சுன்னா கேரட்டோட சத்துக்கள் உங்களுக்கு போயிடும். இதுலேயே துருவின தேங்காய் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தேங்காவும் அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அப்போ தான் சாதம் சீக்கிரம் வீணாகாது. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்து வடித்து வச்சிருக்கிறேன். நல்லா ஆறணுங்க. முக்கியமாக சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டு சாப்பாட்டு அரிசி, பாஸ்மதி அரிசி எது வேணால் சேர்த்துக்கலாம்.
கூடவே வந்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதுலேயே தேவையான அளவு நெய், நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கிளறதுக்கு முன்னாடி நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வாசனை பிடிக்காது அப்படின்னா இதை தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு தீயை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் எலுமிச்சம்பழம் சாறு போட்டு கலரக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான கேரட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு kovakkai fry எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த kovakkai fry பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான அகலமான பேனை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வறுவல்னாலே கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டாதாங்க நல்லா ஃப்ரை நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த kovakkai fry பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கோவக்காயை வாங்கி இந்த மாதிரி வட்ட வட்டமாக நல்லா மெல்லிசாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கோவக்காய் போட்டதுக்கு அப்புறமா இதில் மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த கோவக்காய் ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் முதல்ல சேர்க்கக்கூடாதுங்க. கோவக்காய் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம போடணும். இப்போ அந்த உப்பு, மஞ்சத்தூள், கோவக்காய் எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பு தீயை மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. தண்ணிலாம் தெளிக்கக்கூடாது, அந்த ஆவிலேயே நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஆயிருக்குங்க போட்டு. கோவக்காய் நிறம் மாறி இருக்கு, ஆனால் வந்து முழுசாக வேகலை. இந்த மாதிரி இடையில இடையில கலந்து இந்த மாதிரி விட்டிங்கன்னா தான் ஒரே மாதிரி இந்த கோவக்காய் வேகும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ அடுத்த ஒரு ஆறு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த கோவக்காய் நல்லா வெந்திருக்குது இல்லையா? இந்த மாதிரி வெந்துடணும். எடுத்து ஒரே ஒரு கோவக்காய் எடுத்து செக் பண்ணி பாருங்க, கோவக்காய் நல்லா வெந்துருச்சா அப்படின்னு. அதுக்குன்னு ரொம்ப வந்து குழையிற அளவுக்கு வேக வச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் மசாலா பொடி சேர்க்கணும். இதில் சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு மிளகாய்த்தூள் காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை அதே மாதிரி மீடியத்தில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கிறப்பே போட மறந்துட்டேன், இந்த டைம் போட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா பேனில் நல்லா இந்த மாதிரி பரவலாக வச்சு மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. இனிமேல் திறந்தே வச்சு இடையில இடையில கலந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேகணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு மூணு நாலு நிமிஷம் அந்த கோவாக்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவில் இருக்கிறப்ப நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா லைட்டாக எண்ணெய் விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான வெரைட்டி ரைஸோட சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட கேரட் சாதம், kovakkai fry ரெண்டையுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.